நல்ல நிம்மதியா உறங்கிட்டு இருக்காரு. முதல் இரவு நடக்க கூடாது. அப்படியே ஆரம்பிச்சாலும் பாதியிலே விட வச்சிடணும். கண்டிப்பா வேற ஜாதிக்காரியால எனக்கு குடும்பத்துக்கு வாரிசு வரக்கூடாது. இதை நான் ஒரு நாளும் அனுமதிக்கவே மாட்டேன். இதெல்லாம் நினைக்கும் போது என் ரத்தெல்லாம் சூடேறுது. என்ன பண்ணி நிறுத்தலாம், என்ன பண்ணி நிறுத்தலாம்? நாடகம் போடுவோம். ஆ அம்மா, ஐயோ நெஞ்சு வலிக்கு. ஏங்க ஏங்க எந்திரிங்க, நெஞ்சு வலிக்கு, ஏங்க எந்திரிங்க.
என்ன டீ உறங்கும் போது கத்திட்டு அடக்க என்ன?
பயங்கரமா நெஞ்சு வலிக்கு, ஆஸ்பத்திரிக்கு போகணும். எல்லாரையும் எழுப்புங்க, எல்லாரையும் எழுப்புங்க.
நெஞ்சு வலிக்கா மண்டை வலிக்கா? மண்டையில கை வச்சிட்டு இருக்க.
நெஞ்சு வலிக்கு, ஹார்ட் அட்டாக் வந்துட்டு, என் மாமன் எனக்கு பண்ண துரோகத்தை எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு, உடனே எல்லாத்தையும் நிறுத்த சொல்லுங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
என்ன தட்டி நிறுத்த சொல்லணும்? என்ன நடந்துட்டு இருக்க? அந்த கல்யாணம் முடிஞ்சிட்ட உறக்கம் விடவே மாட்டுக்கா.
முதல் இரவை நிறுத்துங்க, முதல் இரவை நிறுத்துங்க. எனக்கு நல்ல நாளும் கிடையாது. எனக்கு நெஞ்சு வலிக்கு, ஆஸ்பத்திரிக்கு வாங்க, ஆஸ்பத்திரிக்கு வாங்க.
ஓஹோ, இவ இப்படி பிளான் போடுதாளா? நெஞ்சு வலின்னு கதை விட்டுக்கிட்டு தெரியுதா? சரி, இவள் இவ பாணியிலேயே போய் அடக்கணும். நெஞ்சு வலி மோசமானது, ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்கும். நீ வா, நம்ம உருண்டை மண்டை டாக்டர்கிட்ட போவோம்.
சிவாவை எழுப்புங்க, சிவாவை எழுப்புங்க, திரிசாவை கூப்பிடுங்க, எல்லாரையும் எழுப்புங்க.
அவங்களுக்கெல்லாம் எல்லாம் நடக்க வேண்டியது நடக்கட்டும். உனக்கு அடுத்து நடக்க வேண்டிய இளவை பார்ப்போம் வா.
என்னது எழவா?
நீ வாமா ஆஸ்பத்திரிக்கு வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் ஆஸ்பத்திரிக்கு வா. உன்னைய தலையில தூக்கி வச்சு ஹோட்டலில் தூக்கிட்டு போகிறேன் வா.
சிவாவை கூப்பிடுங்க, சிவாவை கூப்பிடுங்க.
நீ வாமா ராசாத்தி, நான் உன்னைய பாகுமலி மாதிரி தோளில் உட்கார வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறேன்.
இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
உன்னைய ஒரு மாதத்துக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தாதான் உனக்கு நெஞ்சு வலி குணமாகும். வா வா,
ஒரு கார் எடுக்கலாம், பைக் எடுக்கலாம், இப்படியே நடத்தி கூட்டு போவா, இறக்கி விடுங்க.
நீ வா ராசாத்தி, ஆஸ்பத்திரி கதவை உடச்சினாலும் இன்னைக்கு உன்னை கொண்டு போட்டுறதே.
ஐயோ நடுவு ராத்திரி இப்படி தூக்கிட்டு போறாரே அம்மா.
சரியான இடம் பற்றி இவளுக்கு கீழே போடணும்.
எம்மா கீழே போட்டாரே, எதுக்கு கீழே போட்டீங்க?
ஐயா தெரியாம போயிட்டு தாங்க முடியல. இரி, உன் காலை பிடிச்சி இழுத்துட்டு போறேன்.
காலை விடுங்க, காலை விடுங்க.
இருட்டி, இன்னும் 20 நிமிஷத்துல ஆஸ்பத்திரி வந்துடும்.
இப்படி இழுத்துட்டு போனீங்கன்னா சேலை பூரா கிழிஞ்சிரும்.
சேலை கிழிஞ்சாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி உசுறு தான் முக்கியம். நான் உன்னை அப்படியே கரகரன்னு இழுத்துட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போட்டுருவேன்ப்பா.
விடுங்க விடுங்க, வலிக்கி வலிக்கி வலிக்கி.
ஐயா நெஞ்சு வலி வந்துட்டோ, இரு வேகமா இழுக்க.
ஏம்மா ரோட்ல போட்டு கரகரன்னு இழுத்துட்டு போறானே.
என் பொண்டாட்டி உசுறு தான் எனக்கு முக்கியம். இழுத்து இழுத்து தேய்ச்சினாலும் கொண்டு போயிடுவேன். காமாட்சி எங்க எந்திரிச்சு ஓடுத?
போயா தூர, எனக்கு ஒண்ணும் இல்லை, நெஞ்சு வலி இல்லை, ஒண்ணும் இல்லை, நான் வீட்டுக்கு போறேன்.
நில்லுட்டி, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
போயா போயா போயா, வலி பூரா இழுத்தே கொண்டு விடுவ போலயே.
எப்படி ஓட விட்டேன் பத்தியா? என்கிட்டயே உன் கொழுப்பை காட்டுதியா? இன்னைக்கு பஞ்சாயத்துன்னா ஃப்ளவர் இல்லை ஃபயரு. முதலிரவன் நடக்க விடாம பண்ண பார்த்தா இவளுக்கு காலே இல்லாமல் நான் பண்ணிவிட்டோம்ல. <laughs> பாவம் இந்த பிள்ளை இருக்குல்ல, வெண்ணிலா பிள்ளைய பார்த்து உண்மையை சொல்லிட்டு வந்துடுவோம். அப்புறம் நாளை பின்ன அத்தை அத்தைன்னு வந்து நிற்கும். அப்புறம் மருமாவை எதுவும் நினச்சிடக்கூடாது. இந்த பிள்ளை மனசில் வேற தேவையில்லாமல் ஆசையை வளர்த்து விட்டுட்டா அந்த காமாட்சி மூதேவி.
வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே காலேஜுக்கு போலையா?
இன்னைக்கு லீவுப்பா.
வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே, நீ பாட்டு போட்டியில் சேருமா? நீ லீவு போடுதே இல்ல அவங்களே லீவு விடுதாவளா?
ஏன்ப்பா அப்படி நம்பிக்கை இல்லாமல் இருக்க? நெசமாலுமே காலேஜ் லீவுப்பா. ஐயா உள்ள வரலாங்களா?
வாங்கள் சம்மந்தி ஐயா.
அங்கிள் வாங்க, உட்காருங்க. ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் கோவப்படாம கேட்கணும். சூம்புன வாய் ஐயா, கொஞ்சம் கோவமா இல்லாம நல்லபடியா வாய வைங்களேன்.
என் வாயே அப்படித்தான்.
அப்படியா? குருவி கணக்கா இருக்கு வாய். சரி பரவாயில்ல, விஷயத்த சொல்லுதே. என் மாவன் சிவாவுக்கு கல்யாணம் ஆயிட்டு பத்துக்கிடுங்க, நேற்று தான் ஆச்சு.
என்ன சொல்றீங்கோ? வெண்ணிலா அப்பாவுக்கு சொல்லாமலே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா இவர்கள் பையன் சிவா கூட?
மெண்டல் கணக்கா பேசாத, எனக்கே தெரியாது. உட்காரு. மாமா என்ன சொல்லுதீங்க? வெண்ணிலா தம்பி, அவனுக்கு வேற பொண்ணோடி கல்யாணம் ஆயிட்டுப்பா.
எங்களெல்லாம் பார்க்க கிறுக்கு மாதிரி தெரியுதா? உங்க இஷ்டத்துக்கு வந்து பேசுவீங்க, அப்புறமா கல்யாணம் முடிச்சு வைக்கீங்க. என் பொண்ணு ஏமாந்து நிக்கு, என் பொண்ணுக்கு என்ன வழி சொல்லுங்க.
அதாயா வீடு தேடி மன்னிப்பு கேட்க வந்தேன். இது எல்லாம் என் பொண்டாட்டிக்காரி தான் காரணம். அவனுக்கு விருப்பமே இல்லாமல் வந்து பேசி பேசி வைக்கா. அவன் ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை விரும்பிட்டு இருந்தான். அந்த பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சாச்சு பார்த்துக்கிடுங்க.
அதை முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
உனக்கு தெரியுமாமே, அந்த காஸ்டல்ல நீயும் ஒன்னா தானே கிடந்த. அங்கே முன்னீசுன்னு ஒரு பிள்ளைய போட்டு பாடாப்படுத்தினியல்ல, அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணியிருக்கான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஐஸ்வர்யா சிவமாமா சிவமாமான்னு சுத்துனா அதுதான் எனக்கு தெரியும்.
உங்க பிரச்சனையில என் பொண்ணை பகடக்காயா மாத்திட்டீங்களா? என் பொண்ணு ஊரறிய இவங்க தான் புருஷன் அத்தைன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாலே.
ஏப்பா நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அந்த அத்தை சும்மா மென்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும், நல்லா டைம் பாஸ் ஆகும், அது கூட விளையாடிட்டு இருந்தேன். மற்றபடி எனக்கு இவர் மகன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அது போக இவங்க பொண்டாட்டி ஒரு பைத்தியம்.
இருந்தாலும் உன் மனதில் ஆசையை விதித்து விட்டார்களே அம்மா.
அம்மா கும்மா போயா, ஒரு ஆசையும் இல்லை.
வெண்ணிலா தம்பி, நீ இந்த அளவுக்கு மனசு மாறி பேசுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா. ரொம்ப நன்றி.
அவள் பொண்ணு, தம்பி என்று சொல்லாதீங்கோ.
ரெண்டு பேரும் என்னைய மன்னிச்சுக்கிடுங்க. என் பொண்டாட்டிக்கும் சேர்த்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். போயிட்டாரேன்.
அம்மா வெண்ணிலா, நான் உன்னைய தம்பி தொம்பின்னு சும்மாதாம்மா கிண்டல் அடிச்சிருப்பேன். மற்றபடி தப்பாக எடுத்துக்கிடாதம்மா. உன் அழகுக்கும் உன் குரலுக்கும் உனக்கு நல்ல ராஜா கணக்காக மாப்பிள்ளை கிடப்பான். ஏன் அவன் சொங்கி வேண்டாம் போயிட்டாரு.
கிளம்புங்கள், காத்து வரட்டும்.
போயிட்டு வார சூம்புன வாய் ஐயா.
ஏமாத்துக்கார குடும்பம்.
ஏப்பா சும்மா ஏறி, அவர் தான் வந்து மன்னிப்பு கேட்டார்ல, அந்த அத்தையை செருப்பை கொண்டு அடிக்கேன்.
அதை செய்யம்மா முதல்ல.
அந்த பெண்மணி இனிமேல் நம்ம வீட்டுக்கு வந்தது நான் மொட்டை போட்டு விடு.
ஏப்பா அந்த அத்தையை பகைச்சிக்க கூடாதுப்பா, அதுக்கிட்ட நல்லா பேசி வச்சுக்கிடணும். திடீர்னு ஏதாவது எனக்கு ஆப்ரேஷன் கிளாஸ் எதுவும் வந்ததுன்னா அந்த அத்தையை வச்சு தான்ப்பா நான் ட்ரையல் பார்க்கணும்.
அடுத்ததாக உனக்கு கண் ஆபரேஷன் சொல்லி கொடுப்பார்கள் சொன்னீங்களா, அது ஒரு கண்ணை நோண்டி விடு.
சரிப்பா, காமாட்சி அத்தையுடைய ஒரு கண்ணை நோண்டிருந்தேன்.
அதுதான் உன்னை ஏமாத்தியதற்கு அதற்கு தண்டனை.
தண்டனை கொடுத்த மாதிரியும் ஆச்சு, ஆப்ரேஷன் படித்த மாதிரியும் ஆச்சுலப்பா.
ஆமாம் ஆமாம். எம்மா பசிக்குமா, என்னமா இருக்கு துங்கிறதுக்கு?
மீன் குழம்பு இருக்கு ராசா.
எனக்கும் மீனை மீனை தின்னு தின்னு நாக்கு செத்து போயிட்டு கறி கிரி எடுக்க கூடாதா?
ஏகப்பட்ட மீன் கிடக்கியா, அதை பூரா தின்னு காலி பண்ணணும். அதுக்கப்புறமா கருவாடு போடுவேன், அப்புறம் கருவாடை காலி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு கறி.
நான் கோட்டல்லே போய் திங்கப்போ.
அத்தோய் மூக்கத்தோய் எப்படி இருக்கீங்க? ஏன் மர்மோளே இருளாயி மாமா.
ஏட்டி எக்ஸாம்லாம் நல்லா எழுதி விட்டியா? ரிசல்ட் எல்லாம் வந்துட்டா?
சரி அத்தா, எனக்கு ரிசல்ட் வந்துட்டு, உங்களுக்கு வந்துட்டா?
சும்மா இருட்டி, ரிசல்ட்டை பத்திலாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்காத.
எக்க முக்கமாக்கா, என் மவ எல்லா பாடத்துலயும் பாஸ் ஆகி முதல்ல மார்க் எடுத்திருக்காளாம, அதான் பிரியாணி கொண்டு வந்திருக்க பிரியாணி. ஏன் தங்க மர்மோளே எல்லா பாடத்துலயும் நல்லா மார்க் எடுத்திருக்கியாட்டி. மீன் மீனோய் பிரியாணி கொண்டா மூக்கத்துக்கு கொடுப்போம். அம்மையும் அவளும் ஒரே மாதிரி துணி போட்டு வந்திருக்கீல. ஆமாக்கா, போன வாரம் பிச்சை எடுக்க ஒரு வீட்டுக்கு போன நல்ல பணக்கார வீடு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுத்துட்டாவோ. அதான் அம்மையும் அவளும் ஒன்னா போட்டு திரியிறோம். மூக்கத்தோய் சொரியத்தா எந்தாங்க, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்கேன், பிரியாணி வாங்கிக்கோங்க. ஏ தங்கம், நல்லா படிச்சு முன்னேறி நல்லா வேலைக்கு போனம்மா. அம்மா மாதிரி பிச்சை எடுக்க போயிடாத டீ. வேலைக்கு போய் 5க்கும் 10க்கும் கஷ்டப்பட வேண்டாம், அழகா பிச்சை எடுக்கலாம்னு கூப்பிட்டா யாரு வாராவோ? ஏம்மா எப்ப பார்த்தாலும் பிச்சை எடுக்கணும் பிச்சை எடுக்கணும்னு சொல்லாதம்மா, வீட்டுக்கு தருத்துறோம். மூக்கமாக்கா பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து தான் அந்த அளவு வளர்ந்து நிற்க. ஆமா, நாளைக்கே மவளுக்கு தங்க கம்மல் வாங்க போறேன் பார்த்துக்கிடுங்க.
பிச்சத்தை எனக்கு பிரேஸ்லெட் வாங்கி தருவீங்களா தங்கத்துல?
ஏ தங்க மருமவனே, என்கிட்ட வாய் விட்டு கேட்டிருக்காரு. பிரேஸ்லெட் என்ன, கழுத்துல 5 பவுன் செயினே வாங்கி தரேன். ஒரு 5 மாசம் அத்தைக்கு டைம் கொடுமா, அத்தை பிச்சை எடுத்துட்டு வரேன்.
பிரேஸ்லெட் மட்டும் போதும்.
ஒரு மாசம் போது மருமவனே, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி அங்க இங்கன்னு போய் அத்தை காசு தருதேன். ஏம்மா பிச்சை துட்டெல்லாம் என் மவனுக்கு வேண்டாமா, நீ சும்மா இரம்மா. பின்ன என் மவளுக்கிட்ட எப்படி வரதட்சணை கொடுக்கறது? எல்லாம் பிச்சை காசு தான். பிரியாணி திருட்டு ஆனந்தமா இருங்க. எம்மா பிரியாணி கடையில வாங்கினதா இல்லை இங்கே பிச்சை எடுத்த இடத்துல பிறக்கிட்டு வந்துட்டியாமா?
மூக்கத்தோய் பிரியாணி வாங்கிட்டு வந்ததுதான், கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. சரி தாயி, நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போகணும். மேன் மீனாய். மூக்கத்தோய் சொரியா தனக்கு ரிசல்ட் வந்திருக்கும், என்னன்னு படிச்சு கேளுங்க. ஏடா சொரியா, உனக்கு பரீட்சை முடிஞ்சு சொல்லிட்டாவளா என்னென்ன மார்க்குனே?
எம்மா ரெண்டு பாடத்துல மட்டும் ஃபெயில் ஆயிட்டேன்.
ஏப்பி அதில போறவன பாறையெல்லாம் மோதனவன என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? கடல் மாதா இவனுக்கு நல்ல படிப்பை கொடுமா.
ஏம்மா அடுத்த வாட்டி அதையும் சேர்த்து எழுதிடுவேன், நீ சும்மா இருங்கம்மா. ஏட்டி நீ பிரியாணியை கொடுத்துட்டு போட்டி.
ஈஸ்வரி இருளா இருமா, காப்பி எடுத்துட்டு வரேன். நீ அடுத்த சங்கரி கணக்காக காத்துட்டு இருக்காவோ. ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போகணும், பசியாரி தான் போக போறோம். நேராயிட்டு நான் போயிட்டாரே. எம்மா இந்த சங்கரிங்கிறவது தெரு ஓரம் வந்து சாப்பாடு கடை போட்டிருந்தால அவளாமா? ஆமாக்கா, அவளையே தான். கடை சரியாவே ஓடலன்னு புலம்பிக்கிட்டே இருந்தா. நான் நம்ம தொழிலுக்கு கூட்டு போயிட்டேன். கடல் மாதா வேலை எல்லாம் அவளை கெடுத்து கெடுத்து பிச்சை எடுக்க கூட்டு போறாளே, நான் என்ன செய்வேன்? என்னையும் இப்படி கூட்டு போயிடக்கூடாதே. அப்படிலாம் நடக்காது மூக்கத்தை, நீங்க கவலைப்படாதுங்க, நாங்க போயிட்டு வரோம். சரிம்மா, நாளைக்கு வா. சரியா? சரி மூக்கத்தோய், எம்மாவா போலாம். பிச்சை பிச்சை பிச்சை, பல பிச்சை போடுங்கள் அம்மா.
பிச்சை பிச்சை பிச்சை, வெள்ள பிச்சை போடுங்கள் அம்மா.
ஏழை இந்த பிச்சைக்கார பாட்டை நீ படிக்காதலோய். இப்படி பாடத்துல பூரா பயிராயிட்டு வந்தீங்கன்னா கடைசியில நீயும் பிச்சை எடுக்கதான் போகணும்.
எங்க அத்தை கூட நானும் போய்க்கிடுதேன்.
ஏ பேதி எடுப்பா, இப்படி ஒரு எண்ணத்தோடிலா இருக்கா. கடல் மாதா மீன் மீனோய். என் மாவா இப்படி பண்ணுவானா நினைச்சு கூட பார்க்கல. அந்த நேரத்துல கூட எங்க அம்மா சொல்ற பையனை தான் கேட்டுக்கிடுவேன். இவன் வேண்டான்னு சொல்லாம ஈனு இழிச்சிட்டு தாலியை கட்டிக்கிட்டாளே. எத்தனை முறை கேட்டிருப்பேன், உங்க விருப்பம் தான் என் விருப்பம்னு சொல்லி சொல்லியே என் கொதவளைய கடிச்சு துப்பிட்டாளே. அருமையான பையன் மகாராஜா அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனார், மகாராணி மாதிரி வாழலாம். இப்போ இந்த ரெட்டப்பல்ல காமாட்சி கிட்ட நசுங்கி சாவ போறான். இவளை நினைச்சாலும் எனக்கு உறக்கமே வராது.
சரோமா, நிம்மளுக்கு என்னதான் ஆச்சு?
எல்லாத்துக்கும் நீர் தான் காரணம். நீர் தான் கடைசி நேரத்துல குட்டையை குழப்பிட்டேரு. இல்லைன்னா அந்த பிள்ளை அழகா அவனையே கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
சரோ, மென்டல் மாதிரி பேசாதீங்க. நம்ம பொண்ணு மனசு ஃபுல்லாக சிவா தான் இருக்கும். கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதும் அது ஃபேஸில் எவ்வளோ சிரிப்பு வந்துச்சு, நீ பாத்தியா?
அதெல்லாம் இருந்துட்டு போகாது. இவ ஓரளவு மனசு தேத்தி கொண்டு வந்திருந்தா. நீங்க எல்லாத்தையும் கடைசி நேரத்துல கெடுத்து விட்டீரு.
சரோமா, நம்ம எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும் நம்மளே சொல்லியிருக்கோம். ஏன் இந்த விஷயத்துல மட்டும் இவ்வளோ அடம்?
அந்த பையன் ஒரு கோழை, என் பிள்ளைய வேண்டான்னு விட்டுட்டு ஓடனவன். அது போக அவ ஒரு சாதி வெறி பிடிச்சவன். என் பிள்ளைய என்ன நம்ம குத்தி குத்தி கொண்டு போடுவா. என்னதான் செய்யனே தெரில. இனி என்னென்னலாம் நீ அவமானப்படணும்னு எனக்கே தெரியலங்க, பயமா இருக்கு.
சரோமா, எல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. அந்த பையன் நல்ல ஒர்க்கில் இருக்கான், நம்ம பொண்ணு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கோம். ரெண்டு பேரும் தனியாக இருந்தாலே அழகாக ஃபேமிலி ரன் பண்ணலாம். அவங்கள அம்மா கிட்டே கடந்து சீரழியணும்னு அவசியமே இல்லை. பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கம்மா, நம்ம விருந்துக்கெல்லாம் கூப்பிடணும். இப்படி கண்ணை கசக்கிட்டு இருக்க வேண்டாமா, பிள்ளை பாவம்.
இல்லை இல்லை, நான் அவகிட்டலாம் கொஞ்ச நாளைக்கு பேசக்கூடாதுன்னு தான் இருக்கேன். நீ தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதுங்க.
நம்ம பொண்ணுக்கு நம்மளை விட்டா யாருமா இருக்கா? அந்த மாதிரி பண்ணா நம்ம பொண்ணு மனசு ரொம்ப கஷ்டப்படும். இது முழுக்க முழுக்க என்னோட பிளானும். எதுக்கு நம்ம பொண்ணு மேல நீ இவ்வளோ கோபம் காட்டுதோ?
எல்லாரும் மேலேயும் தான் கோபம். உமர் மேலே கோபம், முனிஸ் மேலே கோபம், மகாராஜன் மேலே கோபம், எல்லாரும் மேலேயும் தான் கோபம். மகாராஜன் என்னைய ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டுட்டு கடைசியில் எப்படி ஏமாத்தி விட்டானே.
<laughs> எப்படினாலும் நிம்மல் ஆண்டி ஆயாச்சு, ஆண்டி தான்.
தூர போங்க, எனக்கு மனசே சரியில்லை. என்னை கொஞ்ச நாளைக்கு அப்படி ஃப்ரீயாக விட்டுருங்க, நானே சரியாயிக்கிறேன்.
அப்படியெல்லாம் விட முடியாதுமா. நம்ம பொண்ணுக்கு நம்ம செய்ய வேண்டிய சம்பிரதாயம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணணும். சீர் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். நம்மளை அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் போகணும். இல்லை இல்லை, நாளைக்கு போகணும்.
அவகிட்ட போய் கை கட்டி நிற்கணும், கேவலப்படுத்துவா. போவாங்க.
எல்லாம் நல்லே மாறுமா, நம்பிக்கையா இரு. நம்ம பொண்ணு ஆசைதான் நம்மளுக்கு முக்கியம்.
ஆமாம், எதையாவது பேசி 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 என்னைய ஏமாத்திக்கிட்டே இருங்க.